بسم الله الرحمن الرحيم. المحكم والمختلف الحديث. تعريف المحكم, முஹ்கமுடைய தாரீஃப் ஆகிறது அல்லுகத்துன் டிக்ஷனரியில் ஒஹுவ இஸ்முல் மஃபூல், அது வந்து இஸ்முல் மஃபூல் மின் அஹக்கம, அஹக்கம என்பதனுடைய இஸ்முல் மஃபூல் தான் முஹக்கம் என்பது. பிமஅனல் அத்துகன
உறுதி கொண்டான்,
உறுதி கொண்டான் என்ற அர்த்தத்தை கொண்டு. இஸ்திலாஹ் அது வந்து புழக்கத்தில் என்னென்னா ஹுவல் ஹதீஸ் ஹதீஸுல் மக்பூல், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ். அல்லது எப்படிப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸ்னால் சலிமமின் முஆரிலிஹி அன் முஆரிலுஹு முஆரிலிஹி மிஸ்லுஹு, அதே போன்று ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சரியான ஹதீஸ் அதுக்கு வந்து முரண்படுவதை விட்டும் சலாமத் பெற்றிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட மக்பூலான ஹதீஸு. வாக்குசரல் அஹாதீஸ மின் ஹாதி இன்னோ, அதிகமான ஹதீஸ்கள் வந்து இந்த வகையில் தான் இருக்குது. அம்மல் அஹாதீசுல் முத்தாரிலத்துன் முக்தலிஃபுன், மேலும் ஹதீஸ்கள் எப்படிப்பட்ட ஹதீஸ்கள்னால் இந்த மக்பூலான ஹதீஸ்க்கு வந்து முரண்பட்ட ஹதீஸ் வந்து அதே போன்ற ஒரு மக்பூலான ஹதீஸ் வந்து இந்த ஹதீஸ்க்கு முரண்பட்டது வந்து கலீலுன் ஃபஹிய கலீலுன், அது வந்து கலீலுன் ஜித்தா, அது வந்து மிகவும் குறைவு. பி நிஸ்பத்தில் மஜ்மூமுல் அஹாதீஸ், ஒட்டுமொத்த ஹதீஸ்களையும் ஒன்று சேர்த்து கவனிப்பதை கொண்டு இந்த மக்பூலான ஹதீஸுக்கு இன்னொரு மக்பூலான ஹதீஸ் வந்து முரண்படுவதை காட்டிலும் ஒரு மக்பூலான ஹதீஸ் வந்து எல்லா ஹதீஸுகளையும் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு மக்பூலான ஹதீஸுக்கு மற்றொரு மக்பூலான ஹதீஸ் மாறுபடுவதை விட
வேறுபடக்கூடிய முரண்படக்கூடிய ஹதீஸ்கள் என்பது
அது மிகவும் குறைவானது. பினிஸ்பத்தில் மஜ்மூமுல் ஹதீஸ், ஒட்டுமொத்த ஹதீஸ்களை கவனிப்பதை கொண்டு ஒரு மக்பூலான ஹதீஸுக்கு மற்றொரு மக்பூலான ஹதீஸ் முரண்படுவது என்பது மிகவும் குறைவானது. தாரீஃபுல் முக்தலிஃபுல் ஹதீஸ், இந்த முக்தலிஃபான ஹதீஸ்க்கு வந்து வரையறை வந்து லுகத்து, அது வந்து லுகத்தில் வந்து டிக்ஷனரியில் வந்து ஒஹுவ இஸ்முல் ஃபாயில், அது வந்து ஒரு இஸ்முல் ஃபாயில் மின் இஃப்திலாஃபின் லித்த இத்துஃபாக்கு.
இத்ஃபாக்.
இத்திஃபாக்.
இத்திஃபாக்.
இஃப்திலாஃப் என்ற வார்த்தையினுடைய இஸ்முல் ஃபாயில் தான் முக்தலிஃப்.
முக்தலிஃப்.
அது அதனுடைய அர்த்தம் எப்படி? இத்திஃபாக்னா என்னப்பா? ஒன்றுபடுவது.
ஒன்றுபடுவதற்கு ஆப்போசிட்டான.
இத்திஃபாக் என்ற வார்த்தை, ஒன்றுபடுதல் என்கிற வார்த்தைக்கு ஆப்போசிட் வார்த்தை இஃப்திலாஃப்.
இஃப்திலாஃப் வேறுபடுவது. வல் முராது பி முக்தலிஃபில் ஹதீஸ், இந்த ஹதீஸில் வந்து முக்தலிஃப் வேறுபடுவது அதனுடைய நோக்கம் அப்படின்றது என்னென்னா, அல்ல ஹதீஸ் ஹதீஸ்கள் அல்லது எப்படின்னா தசிலுனா நம்ம இடத்துல வந்து அடையும், யுஹாலிஃபு பாலுஹா பாலன் ஃபில் மானா, அர்த்தத்தில் ஒன்றோடு ஒன்று வந்து முரண்பட்டு மாறுபட்டு நம்ம இடத்துல சென்று வரக்கூடிய ஹதீஸு, அதுதான் வந்து இந்த ஹதீஸ் முக்தலிஃபா அப்படின்றாங்க. அதாவது என்னென்னா எழுத்தானி ஃபில் மானா மான் எத்தலாத்தானி ஃபில் மானா, அர்த்தத்தில் வந்து இது ஒரு மாதிரி இருக்கும், அது ஒரு மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கும்.
யதலாத்தானி, ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்கும்.
இஸ்திலாஹில் புழக்கத்தில் என்னென்னா ஹூ ஹதீஸுல் மக்பூல், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதீஸு. முஆரில் மிஸ்லுஹு, அதே போன்ற ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதீஸ் வந்து இதற்கு இந்த ஹதீஸ்க்கு வந்து முரண்பாடாக இருக்கும். மா இம்கானில் ஜம்இ பைனஹுமா, அந்த இரண்டு ஹதீஸ்களுக்கு மத்தியில் ஒன்றுபடுவது சாத்தியமாவதுடன்.
உதாரணமா
உதாரணமாக ஐயு ஹோல் ஹதீஸ், அது என்ன ஹதீஸு சஹி
அதை நான் வாசிக்கல, அதை வாசிக்கல. உதாரணத்துக்கு சொல்லு. அந்த ரெண்டு ஹதீஸும் நீயே கணக்கு தமிழ்ல.
அல் மிசால் முக்தலிஃப், அந்த முக்தலிஃபான ஹதீஸ்க்கு அர்த்தம் என்னென்னா அந்த ஹதீஸு லா அதுவி வலா
உதாரணம் மிசால்னா உதாரணம் தான் அர்த்தமா.
மிசால் முக்தலிஃப், இந்த முக்தலிஃபான ஹதீஸ்க்கு வந்து உதாரணம் என்னென்னா அல் ஹதீஸு லா அதுவுன் வலா தீரத்துன், கிளி ஜோசியமும் மேலும் தொற்று நோயும் இல்லை அப்படின்ட்டு ரவாஹுல் முஸ்லீம், முஸ்லீமில் வந்து ஒரு ஹதீஸ் வந்து சஹீஹான ஹதீஸ் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி ஹதீசுன் ஃபிர்ரல் மஜ்தூபு ஃபிராரக மினல் ஃபிர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசது, சிங்கத்தை கண்டு விரண்டோடுவதை போன்று ஒரு குஷ்ட நோயாளியை பார்த்து நீங்கள் விரண்டோடுங்க அப்படின்ட்டு ஹதீஸில் வந்து இதுவும் சஹீஹான ஹதீஸ் வந்து இது வந்து புகாரியில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஃபிர்ர மினல் மஜ்தூமி
இந்த ஃபஹாதானி ஹதீசானி சஹீஹானி, இந்த சஹீஹான இரண்டு ஹதீஸ்களும் லாஹிருன் ஹுமா தஆரத, வெளிப்படை தஆரது, இது வெளிப்படையில் வந்து இது ரெண்டும் முரண்படுவது போன்று தெரிகின்றது.
தஆருது
லி அன்னல் அவ்வல, நிச்சயமாக ஃபஸ்ட் ஹதீஸ் என்பது முதலாவது ஹதீஸ் என்பது என்ஃபில் அதுவ, அதை வந்து தொற்று நோயை வந்து மறுக்குது. ஒ சானி இஸ்பித்துஹா, இரண்டாவது ஹதீஸ் வந்து அதை வந்து உறுதிப்படுத்துது. வக்கது ஜமாஅல் உலமா பைனஹுமா, இந்த இரண்டு ஹதீஸ்களுக்கு மத்தியில் உலமாக்கள் வந்து ஒன்று படுறாங்க. ஓ வக்கஃபு பைன மஅனஹுமா அலா உஜூஹி முத்தஅத்தத்தின்,
வஃபக்கு ஒன்றுபடுத்துகிறார்கள்.
ஒன்றுபடுத்துகிறார்கள். பைன மஅனாஹுமா, அந்த இரண்டு ஹதீஸ்களுடைய அர்த்தத்துக்கு மத்தியில் அலா உஜூஹின், ஒரு வழியில் வந்து உலமாக்கள் வந்து அதை ஒன்று சேர்த்துக்கிறாங்க. சரி, அதுக்குரு ஹுனா, இங்கே வந்து நாம் வந்து நினைவு கூறணும். மா இஹ்தாரிஹில் ஹாஃபில் இப்னு
இப்னு ஹஜர்.
ஹஜர் அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அவர் வந்து அந்த இமாம் தேர்ந்தெடுத்ததை வந்து நாம் இங்கே வந்து நம்ம நினைவு உங்களுக்கு சொல்கிறோம். முஃபாது
வாசிக்கல, வாசிக்கல. நீ அதை விளக்கம் சொல்லு. அந்த ரெண்டு ஹதீஸ் என்ன அர்த்தம் சொல்லி விளக்கம் சொல்லு பாவா.
அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது கிளி ஜோசியமும் இல்லை, மேலும் தொற்று நோயும் இல்லை அப்படின்ற ஃபஸ்ட்டு ஹதீஸை சொல்கிறாங்க. ஆனால் ரசூல்லா ரெண்டாவது ஹதீஸில் வரும்போது சிங்கத்தை கண்டு விரண்டு ஓடுற மாதிரி இங்கே குஷ்ட நோயாளியை கண்டு விரண்டு ஓடுங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த தொற்று நோய் வந்து நமக்கு பரவிடும் அப்படின்ற காரணத்துக்காக சொல்லலை. இப்போது ஒருத்தர் குஷ்ட நோயாளி பக்கம் ஒருத்தர் நபர் போகிறாரு அப்படின்னா அல்லாஹுடைய நாட்டத்தின் காரணமாக அவருக்கும் அந்த குஷ்ட நோய் வந்துடுது. அப்படின்னா இந்த குஷ்ட நோய் வந்த நபர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இவரின் பக்கம் போனதுனால தான், இவர் பக்கத்தில் நம்ம போனதுனால தான் நமக்கு வந்து இந்த குஷ்ட நோய் என்பது வந்துருச்சு அப்படின்ட்டு அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்கி இவரால் தான் வந்துச்சு அப்படின்னு நமக்கு வராதுன்னு வந்துடும், அந்த ஈமான் என்பது அந்த அக்கீதா என்பது குறைஞ்சிரும் என்பதின் காரணமாக அந்த அக்கீதா குறையக்கூடாது
பாதிப்பாகக்கூடாது.
என்பதற்காக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குஷ்ட நோயாளியை கண்டா சிங்கத்தை பார்த்து விரண்டோடுவது போன்று நீங்கள் விரண்டோடுங்க அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
அடுத்து மாதா எஜிபு அலா மன் வஜத ஹதீஸைனி முத்தஆரிலைனி மக்பூலைனி.
மாதா யஜீபு அலா மின் வஜதில் ஹதீஸைனி முத்தஆரில் மக்பூலன், இரண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸுக்கு வந்து ஒன்று கொண்டு முரணாக நம்ம இடத்துல வருவது, அதை நம்ம பெற்றுக்கொண்டால் நம்ம என்ன செய்கிறது, நம்ம மீது என்ன வாஜிபு அப்படின்னு ஒரு கேள்வி இது பண்ணிட்டு, அலைஹி
ஐயத்தபியா
ஐயத்தபியான் முரா ஹிலல் ஆத்தியா, பின்வரக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுவது அவசியமாகும். இதா அம்கனல் ஜமு பைனஹுமா, அந்த இரண்டுக்கும் மத்தியில் நாம் ஒன்று சேர்த்த இயர்ந்தனா தஐயனல் ஜமு, அந்த ஒன்று சேர்ப்பதை வந்து குறிப்பாக்கணும். வஜவ அமலு பிஹிமா, அந்த இரண்டை கொண்டு நம்ம வந்து அமல் செய்வது வந்து வாஜிபாக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது வந்து இதாலம் எம்கினுல் ஜம்மு, எம்கினுல் ஜம்மு, அந்த வஜஹி மின் உஜூஹி,
இதால
ஏதாச்சும் ஒரு வழிமுறையிலிருந்து ஒரு வழிமுறையை கொண்டு அந்த இரண்டு ஹதீஸுகளையும் நாம் ஒன்று சேர்க்க இயலாவிட்டால் இரண்டு வழிமுறையை சொல்கிறாங்க. ஃபைன் ஒலிமா அஹதுஹுமா நாசிஹன், அந்த இரண்டில் ஒரு ஹதீஸ் வந்து அறியப்பட்டால் நாசிஹன், அது வந்து நீக்கப்பட்டதாக நமக்கு வந்து அறியப்பட்டனா,
நீக்கப்பட்டதாக, நீக்கக்கூடியதாக.
நீக்கக்கூடியதாக நமக்கு வந்து அறியப்பட்டால் கத்தம் நாகோ நாம் அதை முற்படுத்தி அமில்னா பிஹி அதை கொண்டு நம்ம அமல் செய்யணும். தரக்குனால் மன்சூஹ அந்த நீக்கப்பட்டதை வந்து நம்ம வந்து விட்டுறணும். இது ஃபஸ்ட்டு வழிமுறை. ரெண்டாவது வழிமுறை என்ன சொன்னாங்கன்னா, வ இல்லம் யுஅலமு தாலிக அது வந்து நமக்கு அறியப்பட வேணும்னா, அது வந்து நாசிஹு மன்சூஹு அப்படின்னு நமக்கு அறியப்படலைன்னா ரஜஹனா அஹதுஹுமா அலல் ஆஹிரி இரண்டுகளில் ஒன்றை ரஜஹனா
ரெண்டில் மற்றொன்றை விட இன்னொன்றை ஏற்றமாக்குவது.
ஏற்றமாக்குவது பி வஜஹி மின் உஜூஹி தர்ஜீஹ், அந்த இரண்டுல ஏதாச்சும் ஒன்று ஏற்றமாக்கக்கூடிய வகையில் வழிமுறைகளிலிருந்து ஒரு வழிமுறையை கொண்டு ஒன்றை காட்டிலும் இன்னொன்று வந்து நம்ம
ஏற்றமாக தர்ஜீஹ்.
ஏற்றமாக்குவது. அல்லதி தபுலுகுல் ஹம்சீன
அந்த வழிமுறை எத்தனை வழிமுறை? உஜூ தர்ஜீஹ்
50 வழிமுறைகளை அடைவதை அதை அடைவது
அடைகிறது. அவ அக்சர் அல்லது அதை விட அதிகமாக அடைகிறது.
அதிகமாக. சும்மா அமல்னா பிர் ராஜியா, பிறகு நாம் அமல் செய்வோம் பிர் ராஜியா, எது வந்து நமக்கு
அமில்னா பிர் ராஜி, ராஜிஹா இருக்குதோ ஏற்றமா இருக்குதோ.
ஏற்றமாக இருக்குதோ அதை கொண்டு நாம் வந்து அமல் செய்யணும். வ இல்லம் அப்படி வ இல்லம் யத்தரஜ்ஜஹ் அதை நம்ம ஏற்றமாக்குவது அஹதுஹுமா அலல் ஆஹிர்.
ஏற்றமாக்கவில்லை என்றால்
வ இல்லம் யத்தரஜ்ஜஹ் அது ஏற்றமாக்கவில்லை என்றால் அஹதுஹுமா அலல் ஆஹிர் ஒன்றை விட இன்னொன்று வந்து நமக்கு நம்ம வந்து ஏற்றமாக்கலைன்னா ஒஹுவ நாதிருன் அதை வந்து நம்ம விட்டுறணும், அமல் செய்ய
நாதிர்னா என்ன அர்த்தம்? இதை நடத்தும் போது இல்லை, அப்படிதானே?
இருங்க.
போக நாதிருன் அவ்வாறு இருப்பது என்பது ரொம்ப நாதிர், ரேர், அபூர்வமானது.
ஒஹுவ நாதிரா அப்படி இருக்கிறது வந்து ரொம்ப ரேரு. தவக்கஃப்னா அன் அமலி பிஹிமா அந்த இரண்டு ஹதீஸ்களை அமல் செய்வதை தொட்டு நாம் நிறுத்தி வைப்போம். ஹத்தா இல்ஹரலனா மர்ஜா முரஜிஹுன் அதில் எது ஏற்றமானது என்பது நமக்கு
முரஜிஹுன் தர்ஜீஹாக்கக்கூடியவர் அதை வெளிப்படுத்துகின்ற வரை.
அதை இரண்டை தொட்டு அமல் செய்வதை வந்து நாம் நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்றாங்க.
சரி, அதுக்கு உதாரணம் சொன்னேனே நேற்று, தர்ஜீஹுடைய வழிமுறைக்கு ஒரு உதாரணம் சொன்னேனே. தெரியுமா? யாரு கரெக்டாக அந்த சம்பவம் தெரியும் ஹதீஸோட?
சொல்லுங்க. நீ எழுதலையா அதை? ஏன் இப்போ இல்லை? நம்ம எழுதி வச்சிருக்கீங்களா இலியாஸ் பாய்? ஒழுங்கா வைங்க.
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் மிகப்பெரிய ஒரு ஃபக்கீஹு. அவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு முனாதரா நடக்குது, ஒரு வாக்குவாதம் நடக்குது. அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ருக்குவிற்கு ஏன் கையை உயர்த்த மாட்டீங்க, நீங்கள் என்ன கையை உயர்த்த மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரு சஹீஹான ஹதீஸு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவுசை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, அப்படியா சஹீஹான ஹதீஸ் கிடைக்கலையா, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சஹீஹான ஒரு ஹதீஸ் வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆரம்பத்தில் ருக்குவிலையும் அதிலிருந்து எழும்போதும் கையை வந்து உயர்த்துனாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸை வந்து சொல்கிறாங்க. அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து அவங்களுடைய இப்னு சுஹரி அவங்களுடைய ஹதீஸை சொல்கிறாங்க. அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, ஹம்மாது அன்
அந்த ஹதீஸ் சொல்லுங்க. அந்த பக்கம் இல்லையா?
அடுத்த ஹதீஸ் எழுதிருக்கு.
அந்த ஹதீஸ் என்னது? ஹத்தஸனி அஸ்-சுஹ்ரி அன் சாலிம் அன் அபிஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யர்ஃபஉ யதைஹி இதா இஃப்ததஹ ஸலாத் வ இந்த ருகூஇ வ இந்த ரஃஇ மின்ஹு. அபூ ஹனீஃபா இமாம் என்ன சொல்றார்?
அப்போ அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, ஹம்மாது அன் இப்ராஹிம் அன் அல்கமா அன் அஸ்வத் அன் வல் அஸ்வத் அன் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை தொட்டு அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க, கானலா எர்ஃபஉ யதைஹி
வல் அஸ்வத் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானலா எர்ஃபஉ யதைஹி, அவர்களுடைய கையை வந்து அவர்கள் வந்து உயர்த்தவில்லை, இல்லா இந்தல் இஃப்திதாயி, அவங்க தொழுகையினுடைய தொடப்பதற்கு ஆரம்பத்திலே தவிர கையை வந்து உயர்த்தவில்லை, சும்மலா யஊது, பின்னர் அவர்கள் அவுதையும் ஓதவில்லை அப்படின்னு சொல்லி சும்மலா
சும்மா யவுதுனா திரும்பி அவங்க என்ன செய்யலை, அந்த கையை திரும்பி நான் செய்யலை.
மீட்டவில்லை, அவங்க செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இப்போ அவுசை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் சொல்லக்கூடிய சுஹ்ரி வந்து அவங்க தான்
وحدثك عن الزهري عن سالم عن أبيه وتقول ஹம்மாத் அன் இப்ராஹிம் அப்படின்னு கேக்குறாங்க. யாரு?
அவுசை ரஹமத்துல்லாஹி அலைஹி.
அதுக்கு அபூ ஹனீஃபா என்ன சொல்றாங்க?
அப்போ அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, நான் சொல்லக்கூடிய ஹம்மாது, இப்ராஹிம் இவங்க எல்லாருமே வந்து நீங்கள் சொல்லக்கூடிய
கான ஹம்மாத் அஃப்கஹு மின ஸுஹ்ரி வ கான இப்ராஹிம் அஃப்கஹு மின் சாலிம் வ அல்கமா லைஸ பிதூனி இப்னி உமர் ஃபில் ஃபிக்ஹி வ இன் கான லி இப்னி உமர் சுஹபத்துன் ஃபலஹு ஃபல்லு சுஹபத்திஹி வ லில் அஸ்வதி ஃபல்லுன் கஸீருன் வ அப்துல்லா அப்துல்லா அப்படின்னு சொன்னாங்க.
ஹம்மாத் ஆகிறவங்க வந்து சுகுரியை விட ஃபக்கீஹ் பெரிய ஃபக்கீஹ், இப்ராஹிம்ங்கிறவங்க வந்து சாலிமை விட பெரிய ஃபக்கீஹ் தேர்ச்சி பெற்றவங்க, அல்கமா அலி அல்லாஹ்னு வந்து ஃபக்கீஹில் வந்து உமர் அலி அல்லாஹ்னுக்கு குறைஞ்சவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே போல் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி இப்னு உமர் அலி அல்லாஹ்னு வந்து அவங்க பேணிக்கையானவங்க தான், அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தை பேணக்கூடியவங்க தான். ஆனால் வந்து அவங்க வந்து ஃபிக்ஹு துறையில் வந்து இப்னு அப்துல்லா இப்னு மசூத்
அப்துல்லா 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 தான் அப்படின்ட்டு முடிச்சிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்னு மசூத் அலி இப்னு மசூத் அலி அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இப்படி சொன்னதுக்கப்புறம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து சொல்கிறாங்க, ஒரு முறையில் வந்து அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபக்கீஹுடைய வகையில் இவங்க தரஜை பண்ணுறாங்க. அவங்க அவுசை ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து அந்த பேணிக்கையினுடைய அடிப்படையில் ஹதீஸுகளை அறிவிக்கக்கூடியவங்க அந்த வகையில் வந்து அவங்க வந்து தரஜை பண்ணுறாங்க. இப்படி தரஜை வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஆமஷ்
ஓ, அந்த இது சொல்றீங்களா? சரி சரி.
அப்போ ஆமஷ் உடைய மாணவர் அப்போ அவங்க சொல்கிறாங்க, இப்போ இவங்க வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மருத்துவத்தினுடைய விஞ்ஞானிகள்.
அது சம்பவம் சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? சம்பவம் என்ன?
ஒரு பெண் வந்து ஹைதுடைய நிலையில ஜனாசாவை குளிப்பாட்டலாமா?
இப்போ வந்து இப்போ இந்த ஃபக்கீஹுடைய அஹ்மத் அலி அல்லா ரஹமத்துல்லாஹி அவங்களுடைய காலத்தில் ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து இப்போ ஜனாசா இது ஹைலுடைய நேரத்தில் ஒரு பெண் ஒரு ஜனாசாவை வந்து குளிப்பாட்டலாமா, ஹைலுடைய ஒரு பெண்மணி வந்து ஜனாசாவை வந்து குளிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அஹ்மத் அலி அல்லான்னு சொல்கிறாங்க, அது கூடாது, எனக்கு தெரியும், அதை பற்றி எந்த ஹதீஸும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே இவங்களுடைய மாணவர் அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, அது குளிப்பாட்டலாம், அது கூடும், நீங்கள் குளிப்பாட்டலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உடனே அஹ்மத் அலி அல்லா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் குளிப்பாட்டலாம்னு சொல்கிறீங்களே அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தோடு கேட்குறாங்க. அப்போ அஹ்மத் அலி அல்லாவுடைய மாணவர் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன ஹதீஸ்ல இருந்து தான் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அப்போ அஹ்மத் அலி அல்லா சொன்னாங்களாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கிறப்ப ஆயிஷா அலி அல்லாஹ் இடத்துல வந்து சொன்னாங்க, அம்மா அந்த சல்லாவை எடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஆயிஷா அலி அல்லாஹ் வந்து சொன்னாங்க, நான் வந்து ஹைலுடைய நிலையில் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொன்னப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைல் என்ன உன்னுடைய கையிலையா இருக்குது அப்படி எடுத்துட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த வகையிலேருந்து பார்க்குறப்ப ஹைலுங்கிறது வந்து கையில் இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவடையுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன பண்ணலை, ஹைலுடைய பெண்மணியுடைய ஹைல் கை அவங்களுடைய கையில் இல்லைங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இந்த ஹதீஸ்லேருந்து நான் எடுத்தேன், அந்த பெண்மணிகள் வந்து ஜனாசாவை வந்து அவங்க குளிப்பாட்டும் போது அவங்களுடைய கையில் ஹைலு கிடையாது என்பதை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆமஸ் எனவே அவங்க குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆமஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அவங்க வந்து ஏற்கனவே இவங்கள்ட்ட இப்போ ஹதீஸை படிச்சுட்டு வேறு இடங்களில் போய் அவங்க வந்து ஃபக்கீஹ் ஆயிட்டாங்க.
அதனால அவங்க குளிப்பாட்டலாம்.
இப்போ இவங்க வந்து முஹத்திஸ், அவங்க ஃபக்கீஹாக இருக்கிறாங்க. இப்போ அப்போ ஆமஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்களெல்லாம் மருத்துவ விஞ்ஞானிகள், எப்படி மருந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க, நாங்களெல்லாம் மருத்துவ வியாபாரிகள், நீங்கள் கண்டுபிடிச்ச மருந்தை நாங்கள் எடுத்துகிட்டு கொண்டு போய் விற்கக்கூடிய வியாபாரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.